இதுதான் நம்ம பண்ணையினுடைய தாய் மாடு.
ஆ
இது இப்போ செனை.
சரிங்க.
இது 15வது கன்று இப்போ போட போகுது.
சரிங்க.
இது இப்போ இந்த தடவை கன்று போட்டால் இது 15வது கன்று.
சரிங்க. ஆ சரிங்க.
இதில் என்ன கொடுமை தெரியுங்களா? இதுக்கு சரியாக கண்ணு தெரியாது, ரொம்ப வயசாயிட்டுது.
ஓ, கண்ணு தெரியாது. சரி.
இங்கே இருக்குதுல்ல மாடுவா, நம்ம பண்ணையில் இருக்கிற மாடெல்லாம் இதோட கண்ணுவா தான்.
ஆமாங்க. சரி.
இப்போ தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா உம்பளச்சேரின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அப்படி உங்கள் பக்கம் காங்கேயம் சொல்லுவாங்க, மணப்பாறை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒன்று ஒன்று பேர் வைப்பாங்க.
ஆமாம். சரிங்க.
ஆனால் ஏதோ தெரியல, இந்த டெல்டாவில் இந்த நாகை மயிலாடுதுறை மாவட்டத்து பக்கமெல்லாம் நாங்கள் நாட்டு மாடுன்னு தான் சொல்லுவோம்.
தஞ்சை. சரிங்க.
இந்த பாருங்க திமில், இந்த திமில் இருந்ததுனாக்கா அது நாட்டு மாடு, நாட்டு மாடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறத ஒழி இதுக்குன்னு தனியாக பேர் வச்ச மாதிரி தெரியல.
ஓகே. ஆ நாட்டு. சரி. சரிங்க. அதே மாதிரி ஹைட்டு கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான் இருக்கு.
ஹைட்டு கம்மியாக இருந்ததுனாக்கா எப்பவுமே தீனி கொஞ்சமாக சாப்பிடும், சரிதானே?
சரிங்க. ஆ சரிங்க. கண்டிப்பாங்க.
பல விதத்தில் அது நமக்கு லாபமாக இருக்கும்.
ம்
பெரிய மாடாக இருந்தால் பராமரிப்பும் அதிகம், தீவனமும் செலவு, தீவன செலவும் அதிகம்.
ம் கண்டிப்பாக.
சாதாரண மாடு இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தீனி கேட்காது.
ம் ம் சரிங்க. இப்போ இதெல்லாம் கறவை திறன்னு பார்க்கும்போது எவ்வளோ கறக்குங்க நேரத்துக்கு?
2 லிட்டர் கறக்கும். 2 காலையில் 2, சாயங்காலம் 1.5, இவ்வளவுதான் கறக்கும்.
சரிங்க. ஆ
ஆனால் A2 பால்னு நீங்கள்லாம் இப்போ பாலுக்கு தரம் சொல்றீங்க இல்லையா, அந்த A2 பால் இது கிடைக்காது.
சரிங்க. ஆமாம் ஆமாம்.
மண்புழு தொட்டிக்கு மண்புழு உரத்துக்கு இடுபொருள் கிடைச்சிருது, பஞ்சகவ்யாவுக்கு இடுபொருள் கிடைச்சிடுது, பயோகேஸுக்கு இடுபொருள் கிடைச்சிடுது, நமக்கு காப்பி கிடைச்சிடுது, தயிர் கிடைச்சிடுது, பால் தயிர் கிடைச்சிடுது.
சரிங்க. கண்டிப்பாக. கிடச்சிருது. கண்டிப்பாக.
இது போக மிச்சப்படுறது டெப்போவில் வச்சா அதுக்கு மற்ற செலவுகள் இருக்கு இல்லையா, பராமரிப்பு செலவுகளுக்கு ஆயிடுது.
கண்டிப்பாங்க. சரி, இப்போ இது வந்து பாலை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம சைடு, அதாவது மயிலாடுதுறை நாகை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ரேட்ல போயிட்டு இருக்குங்க?
சாதாரண டெப்போவில் போனால் 30லேருந்து 40 ரூபா.
சரி.
ஏப்பா 30லேருந்து 40 ரூபா அளவுக்கு போயிட்டு இருக்கு.
சரிங்க.